இந்த பதிவில் மீன் ஊறுகாய் எப்படி போடுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். மீன்களை சுத்தமாக கழுவிட்டு அதனோட தலைப்பகுதியை மாற்றிட்டு துண்டு பகுதிகளை தான் மீன் ஊறுகாய் போடுறதுக்கு எடுக்கிறோம். மீன் ஊறுகாய் போட என்னெல்லாம் மசாலா சேர்க்குறோன்னா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா தூட்களை நல்லா கலந்து விடுறோம். கலந்து விட்டுட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற அந்த மீன் துண்டுகளுக்கு மேலே இதை கலந்து விடுறோம். எல்லா துண்டுகள்லையும் நல்லா கலந்து விடுறோம். இப்போ மசாலா எல்லா துண்டுகள்லையும் சேர்ந்தாச்சு. ஒரு 10 அல்லது 15 நிமிஷம் இதை ஊற வைப்போம். மசாலா மீன்கள்லாம் நல்லா பிடிக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு மீன் துண்டுக்களை பொரிச்செடுக்கிறோம். நல்லெண்ணெய் தான் விட்டு மீன் துண்டுக்களை பொரிக்கிறேன். தீயை குறைச்சி வச்சு மீன்களை பொரிச்செடுங்க. இப்போ மீன்களை பொரிச்செடுத்துட்டோம். ஒரு கடாயில் கடுகு நல்லா வறுத்தெடுக்கிறோம். கருகாமல் வறுத்தெடுக்கிறோம். இப்போ வெந்தயத்தையும் அதே மாதிரி கடாயில் போட்டு வறுத்தெடுக்கிறோம். கருகக்கூடாது. ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்குறோம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெயை விட்டு காய்க்கிறோம். காயட்டும். அடுப்பு கம்மி பண்ணி வைங்க. இப்போ எண்ணெய் காஞ்சான்னு பார்ப்போம். கொஞ்சமாக கறிவேப்பிலை எடுத்து போட்டு பாருங்கள், அப்போ தெரியும் எண்ணெய் காஞ்சிருக்கான்னு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் இஞ்சி பூண்டு விழுது போடுறோம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுதான் நம்ம இப்போ கலந்து விடுறோம்.
அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. நம்ம போடுற மசாலா கருகாமல் பாருங்கள். இஞ்சி பூண்டு நல்லா காயட்டும். மிளகாய் தூள் போடுங்க. தேவைன்னா கொஞ்சம் உப்பு போடுங்க. பொடிச்சு வச்சுருக்கிற வெந்தயத்தூளும் கடுகையும் போடுங்க. கசப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா வெந்தயத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுங்க, இல்லைன்னா குறைவாக போடுங்க. வெந்தயம் அதிகம் ஆயிடுச்சுன்னா கசக்கும். இப்போது கடுகு வெந்தயத்தூள் போட்டு அந்த எண்ணெயில் கலந்து விடுறோம். காயம் போடுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. எண்ணெயில் நல்லா கலந்து விடுங்க. எலுமிச்சம்பழச்சாறு நான் விடுறேன். நீங்கள் வினிகர் வேணும்னாலும் விடுங்க. என்ன தான் ஊறுகாய் கெட்டு போகாது. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் வினிகர் விடுறது. நான் வினிகர் விடலை, எலுமிச்சம்பழச்சாறு விடுறேன். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற எல்லா மீன் துண்டுகளையும் போடணும். எண்ணெய் மிதந்து மேலே நிற்கிறபடி பார்க்கணும். மீன்களெல்லாம் அந்த எண்ணெய்க்குள்ளே தான் இருக்கணும். இல்லைன்னா அந்த மீன்களெல்லாம் கொஞ்ச நாளில் கெட்டு போயிடும்.
எண்ணெயில் எல்லா மீன் துண்டுகளும் எண்ணெய்க்குள்ளே தான் இருக்கணும். நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற எல்லா துண்டுகளும். அடுப்பை நிப்பாட்டிடுங்க. இப்போ நமக்கு சுவையான மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு நாள் தாண்டி எடுத்து பயன்படுத்துங்க, சுவையாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.